எங்கள் நந்தா விளக்கு. செவிலித் தாயாய் சேர்ந்த நாள் முதலாய் என்னை ஆளாக்கி அரவணைத்தாய் அரை நூற்று ஆண்டுகளாய். செவிலித் தாயாய் சேர்ந்த நாள் முதலாய் என்னை ஆளாக்கி அரவணைத்தாய் அரை நூற்று ஆண்டுகளாய். இன்னும் தொடரும் எங்கள் அந்திமக் காலத்திலும், இன்னும் தொடரும் எங்கள் அந்திமக் காலத்திலும் நீ எனக்கும் என் மனைவிக்கும் நினைத்ததெல்லாம் தரும் கற்பகத் தருவாய் கண்முன் தெரிகிறாய், கரிசனம் காட்டுகிறாய். ஏடெடுத்து படித்து நான் எழுத்தனாய் நுழைந்து உழைப்பதற்கு படியளந்தாய், படிப்படியாய் உயர வைத்தாய். ஏடெடுத்து படித்து நான் எழுத்தனாய் நுழைந்து உழைப்பதற்கு படியளந்தாய், படிப்படியாய் உயர வைத்தாய். தனித்திருந்த நாளில் தாரத்தைச் சேர்த்து வைத்தாய், தனித்திருந்த நாளில் தாரத்தைச் சேர்த்து வைத்தாய். பாரம் ஏதும் உணராமல் பாசமுடன் பெற்றெடுத்து இன்று பேர் வளர்க்கும் பிள்ளைகட்கும் பெற்றோராய் வாழ வைத்தாய். எழுதி எண்ணி உழைத்திருந்த பழைய முறை பணிமாற்றி, எழுதி எண்ணி உழைத்திருந்த பழைய முறை பணிமாற்றி கணினி மயம் ஆன பின்பும் கற்றறிய துணையிருந்தாய். பதவி உயர்வு பல தந்து பணிக்கேற்ற பலன் அளித்து பணி நிறைவு கண்ட பின்னும் பாசமுடன் அரவணைத்தாய். வீடு கட்டி வாழ்வதற்கும் வேண்டிய பொருள் வாங்குவதற்கும் நாடி கை ஏந்தாமல் நம்பிக்கை கரம் கொடுத்தாய். வீடு கட்டி வாழ்வதற்கும் வேண்டிய பொருள் வாங்குவதற்கும் நாடி கை ஏந்தாமல் நம்பிக்கை கரம் கொடுத்தாய். ஆதாரமாய் எமக்கு அன்றாட படி அளந்து மூப்பில் சேதார நோய் வந்தும் செவிலி போல் காக்கின்றாய். மனங்கலங்காதிருக்க மருத்துவக் காப்பீடு, நலம் குன்றி கிடந்தாலும் நம்பிக்கை உன்னோடு. ஒருவேளை நான் உனை பிரிய நேர்ந்தாலும், ஒருவேளை நான் உனை பிரிய நேர்ந்தாலும் என் இணையர்க்கும் துணை நிற்கும் எங்களின் செவிலித்தாயே. இந்தியன் வங்கியே, நின்னை நம்பியுள்ளோர்க்கு கிடைத்த நந்தா விளக்கு நீ. எங்களின் செவிலித்தாயே, இந்தியன் வங்கியே, நின்னை நம்பியுள்ளோர்க்கு கிடைத்த நந்தா விளக்கு நீ. வந்தனை செய்கிறேன்.